எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில புள்ளி, கோட்டுத்துண்டு, கதிர், கோடு ஆகியவற்றை விளையாட்டு முறையில மாணவர்கள் எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
எல்லாம் ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னம்மா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன விளையாட போறோம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு விளையாட போறோம் தெரியுமா? சூப்பர்மா, கணக்குனாலே வெரி குட். அப்ப உங்களுக்கு கணக்க விளையாட்டா கத்துக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு சொல்றேன் கேளுங்க. இந்த மாதிரி புள்ளிகள் இடப்பட்ட தாளை மிஸ் உங்ககிட்ட கொடுப்பேன், சரியா? ரெண்டு பேருக்கு ஒரு ஷீட்டு, ஓகேவா? நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இரண்டு புள்ளிகளை இணைச்சு இந்த மாதிரி போடணும், மாறி மாறி போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளிகளை இணைச்சு ஒரு பக்கம் அம்புக்குறி, ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளிகளை இணைச்சு ரெண்டு பக்கம் அம்புக்குறி, ஓகேவா? இந்த மாதிரி எதனாலும் மாத்தி மாத்தி போட்டுக்கலாம், இதுதான் கிடையாது. இந்த மூணு இதுல எதனாலும் போடலாம், ஓகேவா? ஒருத்தர் ஒரு முறை போட்டாங்கன்னா அடுத்து யார் பண்ணும்? உங்களோட பேர் போடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? புரிஞ்சுதா? இந்தாங்க, ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு கலர், ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுங்க. வெரி குட்மா, ரொம்ப அழகா பண்றீங்க. Super super super.
முடிச்சிட்டீங்களா? எல்லாம் ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க வரைஞ்சத மிஸ் வரையறேன் பாருங்க. இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னது? இரண்டு புள்ளிகளை இணைத்தோம்னா இதுக்கு பேரு கோட்டு துண்டு. இதுக்கு பேர் என்னது? சூப்பர்மா. இதே மாதிரி இரண்டு புள்ளிகளை இணைத்து ஒரு பக்கம் அம்புக்குறி, ஒரு பக்கம் இப்படி போட்டோம்னா கதிர். இதுக்கு பேர் என்னது? கதிர். சூப்பர். இரண்டு புள்ளிகளை இணைத்து, இரண்டு புள்ளிகளை இணைத்து ரெண்டு பக்கமும் அம்புக்குறி. எத்தனை பக்கம்? ரெண்டு பக்கமும் அம்புக்குறி போட்டோம்னா இதுக்கு பேரு தான் கோடு. இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னது சொல்லுங்க? சூப்பர். இதுக்கு கதிர். இது என்னது? கோடு. ரொம்ப அழகா சொன்னீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? கோடு, கோட்டு துண்டு, கதிர். சூப்பரா சொன்னீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. நீங்க வரைஞ்ச கோடு, கோட்டு துண்டு, கதிர்லாம் எத்தனைன்றத நோட் பண்ணிக்கிறீங்களா? ஓகேம்மா, நோட் பண்ணியாச்சா? சூப்பர். நீங்க வீட்ல போயிட்டு நீங்களா புள்ளிகள் வச்சு கோடு, கோட்டு துண்டு, கதிர் போட்டு வருவீங்களா? புள்ளிகளை இணைச்சு போட்டு வந்து காமிப்பீங்களா மிஸ் கிட்ட? சூப்பர்மா, thank you. சூப்பர்மா.
ஆசிரியர் கூறிய குறிப்பினை வைத்து இரண்டு இரண்டு மாணவர்களாக மாறி மாறி புள்ளிகளை இணைத்தும் அதில் அம்புக்குறியிட்டும் வரைந்து காட்டியது கோட்டுத்துண்டு, கதிர் மற்றும் கோடு ஆகியவற்றை மாணவர்கள் எளிமையா தெரிந்து கொள்ளும் விதமா இருந்ததுதானே? இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்களை விளையாட்டு முறையில் ஈடுபடுத்தி கற்றலை இனிமையாக்குவோம். நன்றி.